saai gayathri இவங்க பார்த்தீங்கன்னா நிறையா சீரியலில் வந்து நடிச்சுக்கிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து ஆங்கரும் கூட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஓனாக வந்து ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. அதாவது ஹேர் ஆயில் பிஸ்னஸ்லாம் வந்து பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க விஜய் டிவியில் ஈரமான ரோஜாவே சீரியலில் வந்து நடித்தாங்க. ரொம்பவே சூப்பராக ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதே மாதிரி பாண்டியன் ஸ்டோர் சீரியல்லையும் பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணாங்க. அதுவும் சூப்பராக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சீரியலில் கண்டினியூ பண்ணாங்க, வேறு சீரியலில். அது பார்த்தீங்கன்னா நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. ஆனால் ஹெல்த் இஷ்யூனால பார்த்தீங்கன்னா அது இடையிலே பிரேக் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. ஒரு வழியாக இப்போ தான் அவங்க லைஃப்பில் கொஞ்சம் நல்லபடியாக போய்கிட்டு இருக்க நிலமையில பார்த்தீங்கன்னா அவங்க கூட பிறந்த தம்பி கார்த்திக் பாலாஜி பார்த்தீங்கன்னா திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க. இந்த ஒரு நியூஸை பார்த்தீங்கன்னா சாய் காயத்ரி அவங்களுடைய இன்ஸ்டா மூலமாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரிவிச்சிருக்காங்களாம். அவங்க இன்ஸ்டாவில் கார்த்திக் பாலாஜியோட ஃபோட்டோ போட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என் உடன்பிறப்பை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுகிற எமோஜிஸ் போட்டிருக்காங்க. Lost my brotherhood. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னடா உனக்கு இவ்வளோ அவசரம், அக்காவை இப்படி தனியாக விட்டுட்டு இப்படி போயிட்டியேடா, ஏன்டா தம்பி அக்காட்ட திருப்பி வந்துருடா, நீ இல்லாமல் எப்படிடா இருக்க போறேன் பாலாஜி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபோட்டோ கீழே இந்த மாதிரி எழுதியிருக்காங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய இழப்புன்னே சொல்லலாம். அதுவும் கூட பிறந்த தம்பிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களோட சேர்ந்து வாழ்ந்த நாட்கள் ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு வந்துட்டு போகும். இதை பார்க்கும்போது நம்மளுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா அவங்க தம்பி வந்து மாரடைப்பால் தான் உயிரிழந்திருக்காங்கங்கிறதையும் பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருக்காங்க. பலரும் பார்த்தீங்கன்னா கா சாய் காயத்ரிக்கு வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு வராங்க. உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை பிரார்த்திப்போம்.